உரிமை களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இருக்கார் இல்லையா, அந்த மனுஷனை நம்ம என்ன சொல்றதுனே தெரியல. ஏன்னா வர்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்காக இங்க இருக்கிற அனைத்து கட்சிகளுமே பல்வேறு வகையான வியூகங்கள் எல்லாமே வகுத்து வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. எந்த கட்சி எந்த கட்சிக்கு எதிராக திருப்பி போடலாம், எந்த கட்சிக்கும் எந்த கட்சிக்கும் சண்டை மூட்டி விடலாம், எந்தெந்த கட்சிகளை கூட்டணியில சேர்க்கலாம், எந்தெந்த கட்சிகளை கூட்டணி விட்டு விளக்கலாம். ஸோ இந்த மாதிரி பல அரசியல் வியூகங்கள் வகுத்து நிறைய கட்சிகள் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிறுவனர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் எப்ப பார்த்தாலும் மக்கள் மக்கள் மக்கள். தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல ஒரு குறிப்பிட்ட ஒரு பிரச்சனைக்கு யாருமே வெளிச்சம் பாய்ச்ச முன் வராத பொழுது அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஒரு இரண்டு சம்பவத்தை, தரமான சம்பவத்தை பண்ணியிருக்கிறாரு. உள்ளபடியே தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல அரசியல் பயின்று கொண்டிருக்கின்ற நபர்களாக இருந்தாலும் சரி, அரசியல் தெளிர்ச்சி இருக்கின்ற நபர்களாக இருந்தாலும் சரி, அண்ணன் திருமாவளவன் அவர்கள் செய்த அந்த இரண்டு சம்பவத்தை கண்டிப்பான முறையில் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா ஊடக வெளிச்சம் யார், ஊடகங்கள் யாருமே இந்த குறிப்பிட்ட இந்த சம்பவத்துக்கு யாரும் வெளிச்சம் பாய்ச்சவில்லை. நாமளாச்சும் வெளிச்சம் பாய்ச்சிருவோம் என்ற கண்ணோட்டத்தின் அடிப்படையில் தான் இந்த காணொலி. நண்பர்கள் அனைவருக்கும் உரிமை களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
இந்த வீடியோல நம்ம பேச போற தரவுகளை குறிப்பா யாரு தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தோம்னா ஆசிரியர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். பள்ளிகள்ல வேலை பார்க்கின்ற ஆசிரியர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே வேளையில மின்சார ஊழியர்கள் கண்டிப்பான முறையில தெரிந்து கொள்ள வேண்டும். அதே வேளையில யார் யாரெல்லாம் அரசியல் களத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றார்களோ அந்த நபர்கள் அத்தனை நபர்களுமே தெரிந்து கொள்ள வேண்டும். சரி, ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் கவினுடைய தந்தையை அழைத்து கொண்டு போய் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை போய் சந்திக்க வச்சார். சந்திக்க வச்சு, எப்பா இங்க வாங்க, நான் நிப்பாட்டிட்டேன், உங்களுக்கு என்ன டிமாண்டோ அந்த டிமாண்டை நீங்க டைரக்டா நீங்க முதலமைச்சர் நீங்க கேட்டுக்கங்க அப்படின்ற மாதிரி கொண்டு போய் அப்படியே நிப்பாட்டிட்டாப்ல. ஸோ கவினுடைய தந்தையும் கூட சில பல கோரிக்கைகளை நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்ட்ட முன்னாடி வச்சாரு. ஸோ செய்தி தொலைக்காட்சிகள் எங்கிட்டு பார்த்தாலும் இந்த செய்தி பயங்கரமா வைரலா போச்சு. ஆனா இந்த செய்தி மட்டும் தான் பயங்கரமா வைரலா போச்சு. ஆனா அந்த சந்திப்பின் போது விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஒரு இரண்டு சம்பவங்களை எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்கிறாரு. சொல்லப்போனா மூன்று சம்பவங்கள், நான் அந்த இரண்டை மட்டும் ஃபில்ட்ரேஷன் பண்ணியிருக்கேன். ஒரு இரண்டு சம்பவங்கள் பயங்கரமா பண்ணியிருக்காரு. ஆனா இந்த சம்பவத்துக்கு ஊடகங்கள் யாருமே வெளிச்சம் பாய்ச்சவில்லை. நாம பாய்ச்சிருவோம், சரியா? சரி, அந்த இரண்டு சம்பவங்கள்ல முதல் சம்பவம் என்னன்னு பார்த்தோம்னா, கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்று, இரண்டாயிரத்தி பதினேழு, இரண்டாயிரத்தி பத்தொன்பது, இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த வருடங்கள்ல ஆசிரியர் தகுதி தேர்வு வந்து நடத்தினாங்க. இந்த பள்ளிகளில் வேலை பார்க்கின்ற ஆசிரியர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கான தகுதி தேர்வு வந்து நடத்தினாங்க. இந்த தகுதி தேர்வுல அறுபத்தி எட்டாயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி மூன்று ஆசிரியர்கள் வந்து தேர்ச்சி பெற்றார்கள். அவங்க தேர்ச்சி பெற்றாங்க. அதற்கு பின்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த இடைப்பட்ட வருடத்திற்குள்ள அதிகாரப்பூர்வமாக இருக்கின்ற காலி பணியிடங்கள் எத்தனை தெரியுமா? பதினான்காயிரம் பதினான்காயிரத்தி முப்பத்தி எட்டு காலி பணியிடங்கள் வந்து இருக்குது. ஆனா நம்ம தமிழ்நாட்டு அரசாங்கம் நிரப்பிய காலி பணியிடங்கள் எவ்வளவுன்னு பார்த்தோம்னா வெறும் ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஏழு மட்டும்தான். வெறும் ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஏழு. அதே மாதிரி தற்போது வரைக்கும் இருக்கின்ற காலி பணியிடங்கள் எவ்வளவு தெரியுமா? பத்தொன்பதாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஐந்து காலி பணியிடங்கள் வந்து இருக்குது. அப்ப காலி பணியிடங்கள் இருந்த போதிலும் கூட, அதே மாதிரி ஆசிரியர் தகுதி தேர்வுல அறுபத்தி எட்டாயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி எட்டு நபர்கள் தேர்ச்சி பெற்று இருந்த போதிலும் கூட, அதே மாதிரி நியமன தேர்வுல இருபத்தி மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு நபர்கள் பாஸ் ஆகியிருந்த போதிலும் கூட, இந்த காலி பணியிடங்களை நிரப்பாம நம்ம தமிழ்நாட்டு அரசாங்கம் எதற்காக மௌனம் காக்குறாங்க? ஏன் மௌனம் காக்குறீங்க? பதில் சொல்லுங்க முதல்வர் அவர்களே அப்படின்னு சொல்லி விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஒரு பெட்டிஷன் கொண்டு போய் நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்ட்ட வந்து கொடுத்திருக்கிறார். ஸோ கவினுடைய தந்தையை அழைத்து கொண்டு போய் பேச வைத்த செய்தி மட்டும்தான் எல்லாருக்குமே தெரியும். ஆனா ஆசிரியர்களை வந்து பணி நிரந்தரம் செய்யணும், காலி பணியிடங்களை நிரப்பணும் அப்படின்ற மாதிரி அண்ணன் திருமாவர்கள் முன்வைத்த கோரிக்கை, அந்த கோரிக்கைக்கு இங்க இருக்கிற ஊடகங்கள் யாரும் வெளிச்சம் பாய்ச்சவில்லை. கல்வியை கற்றுத் தருகின்ற ஆசிரியருங்க, அவங்க எத்தனை வருஷங்களை வந்து அவங்க என்ன பண்ணணும், எத்தனை வருஷங்களா அவங்க வந்து வெறும் டெம்பரவரி ஸ்டாஃப்ஸா வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. பதிமூன்று ஆண்டுகளா வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இத்தனைக்கும் டெட் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. பாஸ் பண்ணி இருந்த போதிலும் கூட இன்னும் பணி நிரந்தரம் செய்யப்படவில்லை. நம்ம தமிழ்நாட்டு அரசாங்கம் எதற்காக இந்த அளவுக்கு மௌனம் காக்குறாங்க அப்படின்றது தெரியல. ஸோ இந்த சம்பவத்தை அண்ணன் திருமாவர்கள் வந்து பண்ணியிருக்கிறாரு. உள்ளபடியே ஆசிரியர்கள் அண்ணன் திருமாவர்களை தலையில தூக்கி வைத்து கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். எல்லாருமே அரசியல் களத்துக்கு போயிட்டாங்க, எல்லாருமே வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நோக்கி போயிட்டாங்க. ஆனா எங்களுக்காக நீங்க பேசியிருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிந்த ஆசிரியர்கள் நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா அண்ணன் திருமாவர்களுக்கு வாழ்த்துக்களை கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். சரி, இது ஒரு சம்பவம். இரண்டாவதாக மின்சாரத்துறையில வந்து வேலை பார்க்கின்ற நபர்களுக்கு வந்து அது சம்பந்தமாக ஒரு கோரிக்கை வந்து வச்சிருக்கிறாரு. அதாவது அண்ணன் திருமாவர்களுடைய அறிக்கையும் சரி, அதே மாதிரி கோரிக்கையும் சரி, எப்பொழுதுமே வெறும் தமிழ் எழுத்துக்களை மட்டும் வச்சு எதுகை மோனையோட வந்து இருக்காது. அவருடைய அறிக்கையும் சரி கோரிக்கையும் சரி எப்பொழுதுமே அறிவுபூர்வமாக இருக்கும், டேட்டாக்களின் அடிப்படையில் இருக்கும், அரசியலமைப்பு சட்டங்களை மேற்கோள் காட்டும் விதமாக இருக்கும், அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ ரொம்ப பார்த்து வியந்தேன். மின்சாரத்துறை சம்பந்தமாக அவர் வைத்த கோரிக்கை இருக்கு இல்லையா, அந்த கோரிக்கையினுடைய லெட்டரை நான் படிச்சு பார்த்தேன். அதுல வந்து அண்ணன் திருமாவர்கள் இந்த அளவுக்கு டெப்தா எழுதியிருக்காருன்றதை நினைக்கிறப்ப எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியமா இருந்துச்சு. நானே நிறைய டேட்டாக்களை தெரிஞ்சுக்கிட்டேன், சரிங்களா. சரி, அது என்ன சொல்றாரு தெரியுமா? கலைஞர் அவர்கள் அவர் ஆட்சி புரிந்த காலகட்டத்துல, அதாவது இரண்டாயிரத்துக்கு முன்னாடி அவர் ஆட்சி புரிந்த காலகட்டத்துல ஒரு அரசாணை வந்து கொண்டு வராரு. யாருக்கு ஆதரவான அரசாணை அப்படின்னா மின்சார ஊழியர்களுக்கு ஆதரவான ஒரு அரசாணை. அந்த அரசாணையுடைய பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நூத்தி நாற்பத்தி ரெண்டு டிடி பத்து பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு labour and employment R two department அப்படின்னு சொல்லி ஒரு அரசாணை வந்து கொண்டு வராரு. இந்த அரசாணை என்னன்னு பார்த்தோம்னா, அதாவது பொறியியல் படிப்பு படிச்சிருப்பாங்க இல்லையா, பிஇ, அதே மாதிரி பட்டய படிப்பு டிப்ளமோ, அதே மாதிரி ஐடிஐ படிச்சிருப்பாங்க தெரியுமா. ஸோ இந்த மாதிரி படிப்பு படித்த நபர்களுக்கு இந்த மின்சாரத்துறையில அவங்களுக்கு வந்து என்ன பண்ணணும்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து வேலை வாய்ப்பு வந்து வழங்க வேண்டும். அதாவது வந்து தொழில் பழகுனரா வந்து போயிருவாங்க. மின்சாரத்துறையில வந்து அப்ரண்டிஸா வந்து போய் ஜாயின் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி படிப்பு படிச்சவங்க அப்ரண்டிஸா ஜாயின் பண்ண உடனே அந்த அப்ரண்டிஸா வேலை பார்க்கின்ற நபர்களுக்கு ஐம்பது சதவீதம் வந்து வேலை வாய்ப்புகள் வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஐம்பது சதவீதம் வேலை வாய்ப்பு வழங்கணும். அந்த ஐம்பது சதவீதம் வேலை வாய்ப்பு வழங்குகின்ற நபர்களை எப்படி தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா நேர்காணல் மூலமாக தேர்ந்தெடுக்கணும். அவங்க வந்து எழுத்து தேர்வு வைக்கக்கூடாது. இதுதான் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த அந்த அரசாணை. ஆனா அந்த அரசாணையை வந்து யாரும் அமல்படுத்தவே இல்லை. அப்ப அண்ணன் திருமாவர்கள் என்ன பண்றாருன்னா இதை மேற்கோள் காட்டாரு. கலைஞர் அவர்கள் இந்த மாதிரி ஒரு அரசாணை கொடுத்திருக்கிறாரு. அந்த அரசாணையின் அடிப்படையில அப்ரண்டிஸா வேலை பார்த்து கொண்டிருக்கின்ற மின்சாரத்துறையில இருக்கின்ற நபர்களை நீங்க வந்து ஐம்பது சதவீதம் வேலை வாய்ப்பு வந்து எடுக்கணும், பணிக்கு வந்து எடுத்துக்கணும். அதே வேளை வந்து அவங்களுக்கு வந்து எழுத்து தேர்வு வைக்கக்கூடாது, அவங்களுக்கு வந்து நேர்காணல் தேர்வு தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லி அண்ணன் திருமாவளவன் என்ன பண்றாருன்னா நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள்ட்ட இது எல்லாத்தையும் மேற்கோள் காட்டி ஒரு கோரிக்கை மனு வந்து கொடுக்குறாரு. அதான் நான் சொல்றேன்ல, தமிழ்நாட்டுடைய அரசியல் களத்துல அவன் என்ன பண்ணிட்டாங்கன்னா தேர்தல் நோக்கி போயிட்டாங்க. ஆனா இந்த மனுஷன் என்ன பண்ற பாருங்க, மக்கள் மக்கள் மக்கள். சோ இரண்டு நாட்களுக்கு முன்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்ட கவினுடைய தந்தையை தந்தையை கூட்டி போய் முதலமைச்சர் முன்னாடி நிப்பாட்டி வச்சு ஃபேஸ் டு ஃபேஸ் பேசிக்கங்க, உங்களோட டிமாண்டை நீங்க டேரக்டாவே வைங்கப்பா அப்படின்ற மாதிரி முன்னாடி வைக்க வச்சுட்டாரு. அதோடு மட்டும் இல்லாம அந்த சான்ஸை பயன்படுத்தி அவர் இந்த இரண்டு கோரிக்கைகளையும் தூக்கி முன்னாடி வச்சிருக்காரு. உள்ளபடியே இந்த கோரிக்கை எல்லாமே பல ஆண்டு காலமாவே தீர்க்கப்பட வேண்டிய கோரிக்கை. எல்லாருமே அரசியல் களத்துல வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை மையப்படுத்தி ஒரு ரேஸ்ல ஓடிக்கிருக்காங்க. ஆனா அண்ணன் திருமாவர்கள் பல ஆண்டு காலமாக தீர்க்கப்படாத ஒரு பிரச்சனைக்காக ஒரு டிமாண்டை வச்சுக்கிருக்காரு, கோரிக்கை வச்சுக்கிருக்காரு. அவருக்கு அரசியல் கூட்டணி கணக்குகள், அரசியல் சீட்டு கணக்குகள் எல்லாமே இரண்டாம் பட்சம் தான். ஆனா மக்களுடைய பிரச்சனை என்பது இன்றைய கால பிரச்சனை. அதே மாதிரி இந்த பிரச்சனை எப்படி அட்ரஸ் பண்ணலாம் அப்படின்றத தெல்ல தெளிவாக கவினுடைய தந்தையை கூட்டி போனப்ப இதையும் சேர்த்து வச்சு பேசியிருக்கிறாரு. ஸோ இந்த விடயத்துக்கு, இப்ப நான் சொன்ன விடயத்துக்கு எந்த ஊடகங்களுமே வெளிச்சம் பாய்ச்சவில்லை. சரி, நம்மளாச்சும் வெளிச்சம் பாய்ச்ச வேண்டும் என்ற காரணத்துக்காக தான் இந்த காணொலி. ஸோ உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ பொதுமக்கள் மத்தியில் விவாதங்களை மேற்கொள்ள மேற்கொள்கின்ற பொழுது நீங்க அண்ணன் திருமாவர்கள் முன்வைத்த இந்த கோரிக்கையை தாராளமாக முன்வைங்க. இப்படிலாம் பேசியிருக்காருப்பா அப்படின்ற மாதிரி டிபேட்டுகளை உருவாக்குங்க என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்து புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.